வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி பொறியாளர் மார்க்கோனிக்கு தருமபுர ஆதீனம் கல்வி காவலர் விருது வழங்கி கௌரவப்படுத்தினார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே ஆச்சாள்புரத்தில் உலக புகழ்பெற்ற சிவலோக தியாகராஜ சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்த நிலையில் அங்கு நடந்த விழாவில் தமிழ்ச்சங்க தலைவர் பொறியாளர் மார்க்கோனி ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு உதவிகளையும் ஆன்மீகத்தில் உள்ள ஈடுபாட்டால் பல கோயில்களுக்கு திருப்பணி செய்து வரும் நிலையில் அவரது சேவையை பாராட்டி தர்மபுர ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் பொறியாளர் மார்க்கோனிக்கு கல்வி காவலர் விருதும் பொற்பதக்கமும் வழங்கி கௌரவப்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு மடத்தின் ஆதீனங்கள், கட்டளை சுவாமிகள், ஓதுவார்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நம பார்வதி பதயே, ஹர மகாதேவா. இப்பொழுது தருமையாதீனம் ஸ்ரீ குருமகா சன்னிதானம் அவர்களுடைய திருக்கரங்களால் இந்த பகுதியிலே அரும் பணிகளை ஆற்றி வருகின்றவரும், நம்மளுடைய தருமையாதீன பள்ளியிலே செயலராக இருந்து கல்விப் பணிகளை சிறப்பாக செய்து கொண்டு வருகின்றவரும், நம்மளுடைய சீர்காழி சட்டைநாத சுவாமி தேவஸ்தான திருக்கோயில் கும்பாபிஷேகத்தை விழாவிலே பல திருப்பணிகளை ஏற்று போற்றியவரும், இந்த தலத்திலும் திருப்பணிகளுக்கு சிறப்பான நன்கொடைகளை வழங்கி நம்முடைய குருமகா சன்னிதானம் அவர்கள் எழுந்தருளி வரும்பொழுது சிறப்பான வரவேற்புகளை ஏற்பாடு செய்த போற்றுதலுக்குரிய நம்மளுடைய இமய வரம்பன் அவர்களுடைய புதல்வர் மார்கோனி அவர்கள், அவர்களுக்கு இப்பொழுது குருமகா சன்னிதானம் அவர்கள் திருக்கரங்களால் கல்வி காவலர் என்ற தங்கப்பதக்க விருதினை வழங்கி சிறப்பித்திருக்கின்றார்கள். அதுபோலவே நம்மளுடைய தருமையாதீன வேத சிவாகம பாடசாலையினுடைய தலைமை ஆசிரியர் சிவாகம கலாநிதி கஞ்சனூர் கணேச சிவாச்சாரியார் அவர்களுக்கு இந்த கும்பாபிஷேகத்தினுடைய சர்வசாதக பொறுப்பை ஏற்று சிறப்பாக நடத்தினார். அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. நம்மளுடைய மார்கோனி அவர்கள் இன்று முதல் குருமகா சன்னிதானத்தினுடைய அந்த அருளாசியோடு கல்வி காவலர் என்ற அந்த உயரிய விருதோடு பட்டத்தோடு அவர் வலம் வந்து இன்னும் பல திருப்பணிகளிலும் கல்வி பணிகளிலும் அவர் பலவற்றை நிகழ்த்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே வேண்டிக் கொண்டு இந்த அளவிலே இந்த விருது வழங்கும் நிகழ்வை சிறப்பாக இங்கு நிறைவு செய்கின்றோம்.
கோயிலில் அவர் இருந்தார். அப்படி நம்முடைய காசாளர் அவர்களுக்கு உற்ற துணையாக இருந்து அந்த திருப்பணிகளை சிறப்பாக செய்தார். கிழக்கு ராஜகோபுரத்தினுடைய திருப்பணியை அவர் தனியாக செய்தார். அடிக்கடி அவர் குறிப்பிடுவார், நான் யாரிடமும் நன்கொடை பற்று செய்யவில்லை, என்னுடைய உழைப்பிலிருந்து இறைவன் கொடுத்த அந்த சொத்திலிருந்து இந்த திருப்பணிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். கிட்டத்தட்ட அவரும் தர்மயாதின தேவஸ்தானங்களுக்கு உரிய திருக்கோயில்களுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 1 கோடியை எட்டுகின்ற வகையில் பல திருப்பணிகளை செய்திருக்கின்றார் என்று எண்ணி பார்க்கும் பொழுது அவருடைய அன்பு எவ்வளவு பெரியது என்று இந்த நேரத்திலே நாம் எண்ணி பார்க்கலாம். சட்டைநாதர் கோயிலுடைய கும்பாபிஷேகத்தின் பொழுது உலகமே வியந்ததற்கு ஒரு முக்கிய காரணம் உண்டு. ஏனென்றால் தருமையாதீன தேவஸ்தானத்திலேயே அந்த கோயில் கும்பாபிஷேகத்துல தான் ஹெலிகாப்டரில் மலர் தூவப்பட்டது. ஏனென்றால் அது கைலாய மலை, தோணிபுரத்து ஈசன் அமர்ந்திருக்கக்கூடிய இடம். அங்க அவருடைய பெருமானுடைய பின்னணியே அந்த அரம்பையரும் தேவலோக பெண்களும் மலர் தூவி கொண்டே இருப்பார்கள். நம்ம தோணியப்பர் சன்னதியில பார்க்கலாம். அது போல அவர் ஹெலிகாப்டர் இதற்காக தனியாக ஏற்பாடு செய்து அதற்கு தளம் அமைத்து அவருடைய இடத்திலேயே அந்த தளத்திலிருந்து அந்த மலர் தூவ செய்து சிறப்பு செய்தார். பல வகையான பணிகள் செய்து கொண்டிருக்கின்றார். பதினெண் புராணேஸ்வரர் கோயில் மிக முக்கியமாக அதனை குறிப்பிட வேண்டும். தர்மயாதீனத்தினுடைய சட்டநாத சாமி தேவஸ்தானத்துடைய புறக்கோயிலாக இருக்கக்கூடிய உடையார் கோயில் என்று வழக்கம். ஆனால் அது பதினெண் புராணேஸ்வரர் கோயில். அது மிக பாழடைந்து இருந்தது. அந்த கோயிலுடைய திருப்பணியை முழுமையாக அவர் ஒருவரே எடுத்து செய்து அந்த கும்பாபிஷேகம் செய்கின்ற நிலையிலே அவர் இருந்தார். சன்னிதானத்தினுடைய அருளாணையின் வண்ணம் எல்லாவற்றையும் செய்தார். இந்த ஆச்சாள்புரம் தலத்திற்கு மட்டுமே அவர் 13 லட்சம் ரூபாய் இங்கே மகா சன்னிதானத்தினுடைய திருவடிகளிலே அளித்து இந்த திருப்பணியிலே பங்கு பெற்று இருக்கின்றார். இப்படி பல வகையான சிறப்புகளை எல்லாம் அவர் பெற்றிருந்தாலும் மிக அடக்கமாக பணிவாக இருந்தார். இன்னொன்றை இங்கே பதிவு செய்ய வேண்டும். அவருக்கு ஒரு நன்றியையும் சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு உண்டு. ஏனென்றால் திருமுறை செப்பேடும் அந்த திருமேனிகளும் கிடைத்த பொழுது பெரும் துணையாக அவர் நின்றார். அவர் அந்த இடத்திலேயே நகரவில்லை. யார் வந்தாலும் என்ன வேணாலும் செய்யலாம், ஏனென்றால் இது சுவாமி, சுவாமிக்காக காப்பாற்ற வேண்டும் என்ற நிலையிலே அவர் தன்னுடைய அந்த உறுதியோடு இருந்தார். அதுதான் நான் சொல்ல வந்தேன், வேற எதுவும் தவறான கருத்து கிடையாது. இந்த உலக உலோகங்களை கோயில்களிலேயே இருக்க வேண்டும், திருமுறை செப்பேடு கோயிலிலேயே இருக்க வேண்டும் என்று அவர் பல வகையில் உழைத்து எல்லாரையும் ஒன்று திரட்டி அதற்கு ஒரு அரணாக இருந்தார் என்பதை இந்த நேரத்திலே நான் பணிவோடு நினைவுபடுத்தி கொண்டு, அப்படிப்பட்ட அந்த பெருமகனாருக்கு இன்று மாலை விருது வழங்கக்கூடிய நிகழ்வு நடைபெறுகின்றது என்பதை தெரிவித்துக் கொண்டு.